Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண திருத்தம் தொடர்பில் மீண்டும் குழப்பம். முக்கிய நாடாளுமன்ற தேர்தல் ரணில் ரகசிய நடவடிக்கை டிலான் பகிரங்கம். யாழில் பான் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு அத்தியாவசிய பொருட்களுக்கு விலை குறைப்பு. கடத்தொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவித்தல். கிளிநொச்சியில் சீரான போக்குவரத்து வசதி கோரி போராட்டம். பேருந்து மோதி பாடசாலை மாணவி உயிரிழப்பு. ரயில் தடம் புரள்வு, வடக்கு ரயில் சேவைக்கு பாதிப்பு. தென்னிலங்கையில் பல கோடி ரூபாய் மோசடி, இணையதள விளம்பரங்கள் மூலம் பெண் கைது. உயிரிழந்த கணவருக்கு உரிமை கோரும் நான்கு மனைவிகள், போலீசார் எடுத்த தீர்மானம். பெண் பாலியல் துஷ்பிரயோகம், போலீஸ் சார்ஜன் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். மின்கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிப்பதில் மேலும் தாமதம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நிலவும் மழையினால் நீர்மின் உற்பத்தி தொடர்பான சரியான தகவல்களை உரிய நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாக இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளது. எனினும் இது தொடர்பான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டு மின்சார கட்டண திருத்த யோசனை உடனடியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என மின்சார சபை உறுதியளித்துள்ளது. எதிர்பாராத சூழ்நிலை காரணமாக முன்மொழிவை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இரண்டு முறை நீட்டிக்கப்பட்டதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்ற தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான ஏற்பாடுகளை நன்கு திட்டமிட்ட அடிப்படையில் ரகசியமாக செய்து வருகின்றார் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசமைப்பின்படி இந்த வருடம் கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி விரும்பினால் அதற்கு முன் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தும் அதிகாரம் அவருக்குண்டு. எல்லோரும் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் ஜனாதிபதியோ நாடாளுமன்ற தேர்தலை தான் முதலில் நடத்துவதற்கு ரகசியமான முறையில் திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றார். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கி வரும் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவும் நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தினால் அரசுக்கு ஏற்பட போகும் நன்மை பற்றி ஜனாதிபதிக்கு பசில் விளக்கி கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதி மேற்படி முடிவை எடுத்துள்ளார். ஆனால் அவர் வெளியே ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்றும் காட்டுகின்றார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் பான் வாங்கிய ஒருவர் பானுக்குள் கண்ணாடி துண்டை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மருதனார் மடத்தில் உள்ள கடையொன்றில் நேற்று வாங்கிய பானிலே கண்ணாடி துண்டு காணப்பட்டுள்ளது. இந்நிலையிலே குறித்த கடைக்கு சுன்னாகம் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றிலிருந்தே பான் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவரால் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்து சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு லங்கா சதோச நிறுவனம் பல பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி நெல், பெரிய வெங்காயம், கொண்டைக்கடலை, வெள்ளை சீனி ஆகியவற்றின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. பல நாள் கடத்தொழில் படகுகள் உட்பட தொழிலுக்கு செல்லும் படகுகள் அனைத்தும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல அனுமதிக்கப்படாது என கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவித்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ககவத்தை இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த சில நாட்களில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து திணைக்களம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. அத்துடன் தற்போது கடத்தொழிலுக்கு சென்றுள்ள பல நாள் கடத்தொழில் படகுகளை பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி முட்கொம்பன் பிரதேசத்துக்கான சீரான போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தருமாறு கோரி பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முட்கொம்பன் மற்றும் அரசபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் குறித்த கிராமத்திற்கான போக்குவரத்து சேவை சீராக இடம்பெறவில்லை என்பதுடன் ஒரே ஒரு சேவையில் ஈடுபடும் அரசு பேருந்து பாடசாலை விடுமுறை நாட்களில் சேவையில் ஈடுபடுவதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகங்கொடுத்து வரும் அப்பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். கம்பளை புதிய குருந்துவத்தையில் இன்று காலை பேரவெளியிலிருந்து கம்பளை நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸில் மோதி பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பதித்தலாவ மல்கொல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுமி பேருந்தில் இருந்து இறங்கி பேருந்துக்கு முன்னால் உள்ள வீதியை கடந்தபோது இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். விபத்து தொடர்பில் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் புதிய குருந்துவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகலில் இருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த அலுவலக ரயில் ஒன்றே இவ்வாறு தடம் புரண்டது. பொத்துகெர மற்றும் பொல்கவெல ரயில் நிலையங்களுக்கிடையில் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளது. இதனால் வடக்கு ரயில் சேவையில் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இணையத்தில் வெளியிடப்பட்ட விளம்பரங்கள் மூலம் அதிக தொகை தருவதாக கூறி பல பகுதிகளில் உள்ளவர்களை தொடர்பு கொண்டு பல கோடி ரூபாய் மோசடி செய்த குற்றத்தில் பெண்ணொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த பெண் கொழும்பு ஜாயல பகுதியில் உள்ள மசாஜ் சென்டரில் தெரபிஸ்டாக பணிபுரிந்து வருகின்றார். நாற்பத்தி ஒரு வயதுடைய சந்தேக நபரான கடவன சூரியகம பிரதேசத்தில் நிரந்தர வதிவிட பெண் எனவும் நுகேகொட நாவல பகுதியில் வாடகை அடிப்படையில் பெற்ற வீட்டில் வைத்து இந்த பாரிய மோசடியை செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக பிரமிட் திட்டமாக இந்த வியாபாரம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் உயர் மட்டத்தில் இருப்பவருக்கு அதிக பணம் கிடைக்கும் எனவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதுடன் இந்த சோயா பொருட்கள் பொதியிடுவதற்கு கையளிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் குளியாப்பிட்டிய மருத்துவ பீடத்திற்கு அருகில் இரண்டு சைக்கிள்கள் மோதிய விபத்தில் உயிரிழந்த நபரின் சடலத்தை ஏற்றுக்கொள்ள நான்கு மனைவிகள் முன்வந்துள்ளதாக குளியாப்பிட்டிய வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் பொலனறுவை உட்பட பல பிரதேசங்களில் வசிக்கும் பிரேமரத்ன அதிகாரி என்ற ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளதாகவும் நான்கு மனைவிகள் சடலத்திற்கு உரிமை கோரியுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவியிடம் சடலத்தை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சைக்கிளில் பயணித்த இருவரும் குருநாகலை நோக்கி சென்ற காரை பின்தொடர்ந்து துரத்த முற்பட்ட போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த மற்றைய நபர் குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சிற்றுண்டிச்சாலையில் பணிபுரிந்த பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிங்கிரிய போலீசார் தெரிவித்தனர். பிங்கிரிய போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பிங்கிரிய போலீஸ் நிலையத்தில் சிற்றுண்டிச்சாலை ஒன்றினை நடாத்தும் ஐம்பது வயதுடைய பெண்ணொருவர் சிற்றுண்டிச்சாலையில் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதன்படி பிங்கிரிய போலீஸ் அதிகாரிகளின் தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சந்தேக நபரான சார்ஜன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.